கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழு ஒன்று. கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன் என்று தாவீது சொல்லுகிறார். அன்பானவர்களே, தாவீதை குறித்து நமக்கு தெரியும், அவன் பெரிய ராஜா. அதே போல் எந்த அளவுக்கு அவன் பெரியவனோ அந்த அளவுக்கு அவன் சந்தித்த பிரச்சனைகளும் பெரிய பெரிய பிரச்சனைகள் தான். அவன் வாலிப பய வயசிலிருந்தே அவன் பலவிதமான பிரச்சனைகளை, உயிருக்கு ஆபத்தான எத்தனையோ சம்பவங்களையெல்லாம் அவன் சந்தித்தவன். எல்லாவற்றிலுமே அவன் ஜெயம் பெற்றான். அதாவது வெளியிலிருந்தும் பிரச்சனை, வீட்டுக்குள்ளிருந்தும் பிரச்சனையெல்லாம் வந்துச்சு. இப்படி பல்வேறு விதங்களிலே உயிருக்கு ஆபத்தான பல சூழ்நிலைகளிலே அவன் தப்பித்தான். அதை ம மனசுக்குள்ளே வச்சு தான், மையமாக வச்சு தான் சொல்கிறான், கர்த்தர் எனக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? ரட்சிப்பாக இருக்கிறார், ஜீவனின் பலனானவராக இருக்கிறார், அதனால நான் யாருக்குமே பயப்பட மாட்டேங்கிறார். ஆகவே தனக்கு வந்த ஆபத்துகளிலிருந்து தப்பித்த விதத்தை வைத்து எதிர்காலத்தில் வரக்கூடிய ஆபத்துகளை மனதில் வைத்து சொல்லுகிறான், இதுவரைக்கும் நான் தப்பிக்கப்பட்டேன் அவரால், ஆகவே இனிமேலும் எனக்கு வரக்கூடிய ஆபத்துகள், போராட்டங்கள், பிரச்சனைகளை வரலாம், வந்தாலும் நான் ஜெயிச்சிருவேன், அதனால் நான் பயப்பட மாட்டேங்கிறார். காரணம், அது வரைக்கும் கர்த்தர் அவனை தாங்கின தப்புவித்த அந்த விசுவாச தைரியத்தில் தான் அப்படி சொல்லுகிறார். அன்பானவர்களே, ஆண்டவர் தான் எனக்கு என்னுடைய உயிருக்கு அடைக்கலம் என்று சொல்லுகிறார். ஜீவனின் பலனானவர் ஆண்டவர் தான் என் உயிருக்கு பாதுகாப்பு என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உயிருக்கு பாதுகாப்பாக இருக்கும்போது மனுஷன் என்ன செய்ய முடியும்? அன்பானவர்களே, இன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, உங்களுடைய ஜீவன், நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவுக்குள்ள மறைந்திருக்கிறது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. ஆகவே நம்முடைய உயிரும் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய எதிர்காலம் எல்லாமே கர்த்தருக்குள்ள இருக்குது, அவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆகவே மனுஷனோ உலகமோ சூழ்நிலையோ நம்மை அச்சுறுத்தும் போது நாம் பயப்பட வேண்டிய இடத்துல நாம் இல்லை, தைரியமாக இருப்போம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருமே எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்தவங்க தான். ஆனால் இன்னைக்கு நாம் உயிரோடு இருக்கிறோம் அவரால். ஆகவே இனிமேலும் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளை தைரியமாக சொல்லுவோம், ஆண்டவர் எனக்கு பலனாய் இருக்கும்போது நான் எதற்கும் அஞ்சிட மாட்டேன், நடுங்க மாட்டேன், தைரியமாக இருப்பேன் என்று விசுவாச வார்த்தைகளை கர்த்தரை முன்னிட்டு சொல்லுங்கள்.
அந்த நாமம் உங்களை என்னை காப்பாற்றும். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே நாங்கள் எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவரீர் எங்களின் உயிர்க்கு பாதுகாப்பாய் அடைக்கலமாய் கோட்டையாய் இருக்கும்போது நாங்கள் எதற்கும் அஞ்சிட பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆமாண்டவரே, அப்படிப்பட்ட நல்ல வார்த்தையை தாவீதின் அனுபவத்திலிருந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர், நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை குறித்து, இந்த நாமம் என்னை பாதுகாக்கும், இந்த நாமம் எனக்கு அடைக்கலம், நான் பயப்பட மாட்டேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு வாழ்வார்களாக. வெற்றி மேல் வெற்றி அடைந்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவார்களாக. இந்த நாளும் எங்களுக்கு பாதுகாப்பின் நாளாக இருப்பதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.